ரா முழுவதும் தூக்கம் வரல. ஒரு நீதிமான தூக்கி போட்டார்ல, ரா முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீதா வாசிகள் முதலான ராஜா எந்த மியூசிக்கும் கேட்கல. முன்னாடி வர வானாப்பா மியூசிக் வந்துட்டாரு. அவர் நித்திரை வராமல் போயிட்டு ராஜா தூக்கமே வரல. கர்த்தருடைய பிள்ளைங்க மேல கை வச்ச ஆண்டு தூங்குவாரா? இஸ்ரவேல் தூங்குவது இல்லை, நம்ம பாதுகாக்கிறவரா இருக்கிறார். தூக்கமே வரல அவருக்கு. அப்படியே அந்த நாட்களை பார்த்தீங்கன்னா மூன்று ராஜாக்களுக்கு தூக்கம் வரலையா? ஒண்ணு அது சொல்ல மூன்று ராஜாவுக்கு தூக்கம் வரல. சிங்கத்துக்கு கெபில தானியேலை போட்டார். ஒண்ணு மிருகங்களின் ராஜாவாகிய சிங்கம், சிங்கத்துக்கும் தூக்கம் வரல. அநேகமா அங்க ஒரு அஞ்சு ஆறு சிங்கம் வந்திருக்கும். அந்த அஞ்சு ஆறு சிங்கத்துக்கு ஒரு தலைமையான சிங்கம் வந்திருக்கும். டேய் யாரும் கடிக்காதீங்க, இவனை யாரும் டச் பண்ணக்கூடாது, இவன் வந்து விசேஷமான ஆளு, யாரும் டச் பண்ணாதீங்க, இவன் ஏசப்பாவுடைய பிள்ளை, டச் பண்ணாதீங்க. பிசாசு பிசாசு கூட்டமே அவனு சொல்லுவான், ஏ தொட ஆண்டோட பிள்ளை இவன், இவன்கிட்ட போகாதீங்க. ஒரு அவன் பிசாசின் கூட்டம் தான், அதுக்கு ஒரு தலைவன் இருப்பான். அது மாதிரி சிங்கங்கள் என்ன பண்ணான், ராஜா சிங்கம் கூட இருக்கிற சிங்கத்தை யாரும் டச் பண்ணாதீங்க. அந்த சிங்கம் தூங்காம இருக்கும் காலைல வரைக்கும். இன்னொன்று மேதியா பெர்சியாவின் மா மன்னனாகிய தரியு ராஜா, தரியு ராஜாவை தூங்கலை, நைட்டெல்லாம் தூங்கலை. இஸ்ரவேல் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து அவர் உறங்குவதிலும் தூங்குவதும் இல்லை, தானே பாதுகாத்துட்டு இருந்தார். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை என்னை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். அப்ப மூணு ராஜா தூங்கல, சிங்கங்களின் ராஜா சிங்கம் தூங்கல, மேதிய பெர்சியா தரியு ராஜா தூங்கல, இஸ்ரவேல் ராஜா இயேசு கிறிஸ்து தூங்கல. பாருங்க, எந்த ராஜாவும் அங்க தூங்கல, எல்லாம். அப்ப கர்த்தர் வேத வசனத்தை வாசித்து ஜெபித்து கொண்டுதான் நமக்காக தேவன் நம்ம பிரச்சனைகள் எதுவும் வந்தாலும் தூங்க மாட்டார். அவர் இரவு பகல நம்மளை பாதுகாப்பார். அடுத்த பாருங்க, காலையிலேயே தரியு ராஜா எழுதுகிறார். எழுந்து காலமே கிழக்கு விளக்கும் போது எழுந்து ஓடுறாரு ராஜா. ஓடி சிங்க கெபியை போய் தீவிரமா போனார். எப்ப திறங்க திறங்கப்பா. ராஜா கெபி கிட்ட வந்தார். வந்து சிங்க கெபி திறந்துட்டார். இருபதாம் வசனத்தை சொல்லியிருக்கு, துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, துயரமா எப்படி காலைல போனவனையோ தானியேல் ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு இருக்கோம், அவன் கண்டிப்பா இருக்க மாட்டான் அப்படிதான் ஒரு நம்பிக்கை. தானியேலே தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்கள் வாய்க்கு தப்பிச்சாராப்பா. தானியேலே என்னப்பாச்சு? ராஜாவுக்கு தெரியும், ஏன்னா அவன் ரொம்ப உண்மையானவன்ல. தானியேலுக்கு மேல ராஜாவுக்கு அவ்வளவு இரக்கம். நம்ம ஆண்டவர் யூத சிங்கம். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீ என்று வாழ்க அப்படி ஒரு குரலுக்கு. ஹல்லேலூயா. அவன் சொல்றான், ஒருவேளை தானியேல் அந்த சிங்க கேள்வி, ராஜாவே நீ வாழ்க, தேவனுடைய கிருபையை பாதுகாத்தது. உடனே தானியேல் ஒரு பாட்டு பாடியிருப்பான் அந்த இடத்துல. நான் இல்ல, என் பலன் இல்ல, என் தாளந்து இல்ல, எல்லாம் கிருப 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 கிருப, எல்லாம் கிருப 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 கிருப.
சொல்லுவோமா? கிருபா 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 எல்லாம் கிருபா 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 கிருபா. இன்னும் நான் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் வாழ்கிறேன். ஏ ஏ ஏ போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல, ஆனாலும் வாழ்கிறேன். ஏ ஏ ஏ ஏ கிருபா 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 எல்லாம் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 கிருபா. ராஜாவை பார்த்து சொன்னா, இன்னும் அழியல ராஜாவை, இன்னும் அழியல, சிங்க கெபில போட்டாச்சுல, இன்னும் அழியல, இன்னும் தோற்று போகல, ஆனாலும் ஆண்டவரே எவ்வளவு பாடுகள் பிரச்சனைகள் இருந்தாலும் கிருபா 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 எல்லாம் கிருபா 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 கிருபா. அல்லேலூயா. அவன் சொன்னான், இன்னும் நான் அழியல ஆண்டவரே, இன்னும் நான் தோற்று போகல. எவ்வளோ பிரதானிகள் தான் நினைச்சிருப்பாங்க, சிங்க கப்பில் போட்டாச்சுப்பா, காலிடாவா செத்தாண்டா அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம சில எதிரிகளாக நம்ம இருப்பாங்க. நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, வாழ்க்கை அவ்வளோதானே காட்டுறேன் அப்படி சிங்க கப்பில் போட்டாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா எல்லாமே பேசுவான் நம்ம சுத்திக்கிறவன். ஆண்டு அந்த சிங்க கப்பில என்ன செய்தாரா, அவன் சொல்றான், தானியேல் ராஜாவே நீர் என்று வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி சிங்கங்கள் வாய்களை கட்டி போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எதிர்த்து வர சிங்கங்கள் அவ்வளோ பசியா இருந்திருக்கும், அந்த வாயை கட்டி போட்டார். நமக்கு விரோதமா பேசுறவங்க யாரா இருந்தாலும் சரிங்க, அவங்க வாய்களை ஆண்டவர் கட்டி போடுவார். எஸ், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மள இழிவா பேசுறவங்க, ஏடாகூடமா பேசுற, கீழ்த்தரமா பேசுற வாய்களை கட்டி போடுவார். எஸ், அந்த கைகளை கட்டி போடுவார். நமக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. எஸ், ஏனென்றால் நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார். அந்த சிங்கங்கள் வாயை கட்டி போட்டவர் நம்ம சுற்றி உள்ள பிசாசின் வாய்களை கட்டி போட மாட்டாரா? எஸ், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஸ், அதோ வென்றால் முன்பா தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவன் நான் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை. நம்ம உண்மை உத்தம ஆண்டுக்கு முன்னாடி இருக்குது, ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் சொல்கிறார் யோசுவா ஒன்னு அஞ்சுல, உன்னை விட்டு நான் விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ என்னால் மறக்கப்படுது. ஏசாயா சொன்னது போல தேவன் அவை நீ என்னால் மறக்கப்படுவது, நான் உன்னை உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன். எஸ், ஆண்டவர் உன்னை உள்ளங்கையில வரைந்திருக்கிறாருங்க. எஸ், உனக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலை இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எஸ், இந்த இடத்துல தானியேலை காப்பாற்றிய தேவன் உன்னை என்னை காப்பாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். தானியேல் எப்படி சிங்கம் கெபில போடவது, சிங்கங்கள் வாயில் கட்டினார்கள், அது மாதிரி நம் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்து நோய் என்ற பிரச்சனைகளை கட்டுவார். எஸ், நமக்கு எதிராக பேசுகிற வாய்களை கட்டுவார். எஸ், நமக்கு வறுமைகளை கட்டுவார். எஸ், நம்மளுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாவற்றையும் கட்டுவார். எஸ், நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எஸ், ஹல்லேலூயா. நம்மை நம்மளை உயர்த்துவார், நம்மளை பாதுகாப்புவார், நம்மளை நிறுத்துவார். எஸ், ஹல்லேலூயா. உயரத்திலே கண்மலை மேல் நிறுத்துவார். ஹல்லேலூயா.
இப்ப பாருங்க, அதுக்கப்புறம் தானியேல் மேல குற்றம் சாட்டினாங்களா, ராஜா என்ன பண்ணாரு? அடுத்தது எவன்டா தானியேல் மேல குற்றம் சாட்டுறது விட மாட்டாரு. கர்த்தரோட பிள்ளைங்களுக்கு நேரா கை நீட்டுறவன், பேசுறவன், சபை விரோதத்துக்கு சபை ஆராதனை நடத்துறவங்க, சர்ச்சுக்கு போற ஏசப்போட பிள்ளைங்க மேல யாராவது எதிர்த்து பேசினாலும் எதை செய்தாலும் என்ன நடக்கு தெரியுமா? லாஸ்ட் ஆண்டவர் அவங்கள கூப்பிடுறாரு. தானியேல் மேல யாரெல்லாம் குற்றம் சாட்டு மனுஷரு எவன்டா சொல்லி வாங்கடா. யாராரு கூப்பிட்டா தெரியுமா தானியேலு? அவ அவன் பாருங்க, தரியு ராஜா சொல்றாரு, குற்றம் சாட்டின மனுஷரே வென்றார். ராஜா கொண்டு வர சொன்னார். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் பாருங்க, அவர் மனைவிமார்களையும் சிங்கங்கள் கெபியில போட சொன்னார். யாரெல்லாம் குற்றம் சாட்டினா அவனை மட்டும் இல்ல, அவன் ம-, அவங்க, அவங்க குமாரர்களையும் அவங்க மனைவிமார் குடும்பத்தோட கூட்டு வான்றான். ரா-, தரியு ராஜா சொல்றார், பாருங்க, கூட்டு வர சொல்லி அதே சிங்க கெபியில போடுறான். அவர்கள் போடும்போது என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் கெபியின் அடியிலே போய் தொப்புன்னு வேலை சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கிறது. அவ்வளோ பசி சிங்கம், ஐயோ ரொம்ப பசியாகுது, அதில் ஒருத்தனை போட்டு எடுத்துட்டாங்களே, இந்த வாட்டி ரொம்ப பசி தாங்க முடியல என்னால, நான் சாப்பிட்டேன், சிங்கம் பசியா இருக்கு. அவர்களை போடும்போது அந்த குடும்பங்கள் யாரெல்லாம் தானியேலுக்கு விரோதமா இருந்தாங்களோ, அப்ப அந்த நூத்தி இருபது தேசாதிபதிகள், மூன்று பிரதானிகள், மந்திரிமார்கள், பிரபுக்கள், தலைவர்கள், ஆலோசனை மொத்த பேருமே, அவங்க மட்டும் இல்ல, அவங்க மனைவிமார்கள், குமாரர் மொத்த பேருமே குடும்பங்களே கூட்டு வராரு. கூட்டு அந்த சிங்க கேபில அவங்க போய் கீழே விழலங்க. அவ்வளோ பசி, சிங்கம் ஒரே ஜம்ப், அவங்க விழாம போது எகிரி புட்டிச்சு, அவங்க எலும்பு நொறுக்கிடுச்சு, மேலேயே உடஞ்சிது எலும்பு. அப்ப எவ்வளோ பசியில இருந்திருக்கும். அப்ப தானியேலை போடவே தொடல. எஸ், பிசாசானவன் நம்ம எலும்பை தொட முடியாது, நம்ம சதையை தொட முடியாது. அவன் ஏதாவது தொடனா கூட கர்த்தர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். நம்ம கர்த்தர் பாதுகாப்பார். எஸ், நீதிமான்கள் எலும்புகள் முறிக்கப்படுவதில்லை போட்டிருக்கு. எஸ், உங்க எலும்புகள் எல்லாம் பாதுகாப்பார் கர்த்தர். எஸ், அப்ப இந்த இடத்துல அவங்க கீழே போய் சேரணும், அதுக்குள்ள ஒட்டஞ்சு கர்த்தர் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் அந்த தரியு ராஜா சொல்றான், எல்லா ஜனங்களுக்கும் வரசு வச்சுட்டு என் ராஜ்யத்தின் ஆளுக்குள்ள எங்கும் உள்ள யாவரும் தானியேல் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்படணும். தானியேலுடைய தேவன் தான் நம்ம தேவன் தீர்மானம் எடுக்க செய்தார். தானியேல் தேவன் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கு நிலைத்திருக்கிறவர், அவருடைய ராஜ்யம் அழியாது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தம் நிலை நிற்கும். ஆ, இயேசுவே நல்லவர், உயர்ந்தவர், ஆண்டவர். அவர் அவங்க பிரசாபப்படுத்துறான். அல்லேலூயா. நம்ம வ-, நமக்கு வர சோதனைகள் தாங்கி தாங்கி போறோமா? உங்களை கொண்டு தாங்க இந்த கிராமத்தை ரட்சிக்க போகிறார். எஸ், பல சோதனைகள் நீங்க தாண்டி வந்துட்டு இருக்கீங்க. உங்களை தேவன் பயங்கரமா உயர்த்த போகிறார். முன்னாடி பேசணும், இதே சபையில் ரட்சிக்கப்பட்டு வந்து உட்கார போறாங்க. இல்லைன்னா சிங்கங்களை வாயை கட்டினா மாதிரி ஆண்டு கட்ட போறார். மீண்டும் யாரா எதிர்த்தாங்க சிங்க கேபில போட அதே மாதிரி ஆண்டு போட ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவார். ஆண்டு சாதாரண தேவன் அவர் தானியேல் தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்பி அவரே நம்மை தப்பிக்கிறவர், ரட்சிக்கிறவர்.
தானியேலை எப்படி சிங்கங்கள் கை தப்பிச்சார், தப்பிக்க வைத்தாரோ, அவரே தான் நம்மளை ரட்சிக்கிறோம், நம்மளை ரட்சிக்கிறவரும் நம்மளை தப்பிக்கிறோமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியே ஜெபிப்போமா, கண்களை மூடி.